மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது வீடு. இந்த ராசியில மிருகசீரிடம் நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசிக்கு அதிபதி பாத்தீங்கன்னா புத பகவான். இதுல மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு செவ்வாய் தான் அதிபதி. திருவாதிரைக்கு ராகு பகவான் உங்களுக்கு அதிபதி. புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு குரு பகவான் அதிபதி. இதுதான் வந்து பொதுவா இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராசிக்கு அதிபதி புத பகவான் முதலே சொன்ன மாதிரி. இவங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப நாள் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. குறைஞ்சது 80 வயதாவது இருப்பாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். பொதுவா இவங்களுக்கு நரம்பு, இதயம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க வாக்கிங் போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு பிரச்சனைகள், ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரம், புளிப்பு இதெல்லாம் வந்து மிதமா பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது மிதுன ராசி அன்பர்களுக்கு. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இந்த ராசியில ராகு இருந்தா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ராசியில தான் ராகுவின் நட்சத்திரமும் இருக்கு. சொந்த நட்சத்திரத்துல ராகு இருந்தாருன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் டல்னஸ் கொடுத்துருவாரு, நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதே நேரத்துல ஏதாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும். ஆனா வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த வந்து இது அது பின்னாடி என்ன, ஏன், எதுக்கு, எப்படி எல்லாமே வந்து இவங்க சூப்பரா கண்டுபிடிப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்த வந்து பார்த்தா உடனே செய்யக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கு. எந்த விஷயத்தையுமே நல்லா யோசிச்சு 1க்கு 3 வாட்டி யோசிச்சுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதிபதி புதன் அப்படின்றதால ரொம்பவே கவனமா இருப்பாங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க பேச்சு கேட்காம இவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு இவங்க காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவங்க வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். இவங்களுடைய சப்ஜெக்டை தாண்டி மற்ற விஷயங்களையும் இவங்க தெரிஞ்சுப்பாங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கை வந்து போராட்டமா இருக்கும். போராடி தான் இவங்க வாழ்க்கையே கடந்து வந்திருப்பாங்க. வாக்குஸ்தானாதிபதி சந்திரன் அப்படின்றதால கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலுமே பல சமயத்துல அதை வந்து ஈடேற்ற முடியாம இருக்கலாம். இந்த சந்திரன் வந்து பார்க்கும் பொழுது வளர்பிறை, தேய்பிறை இந்த மாதிரி ரெண்டுத்தையும் சந்திக்கக்கூடிய கிரகம். ஸோ சந்திரன் தான் இரண்டாம் வீட்டு அதிபதி. அப்போ வாக்கு வந்து பொதுவா நீங்க கொடுக்காம இருக்கிறது நல்லது. முடிஞ்சா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறது நல்லது. வாக்கு கொடுத்து காப்பாற்ற முடியாம போற சூழ்நிலையும் ஏற்படும். ஸோ நீங்க வந்து உங்களுடைய நம்பகத்தன்மை போயிடும். இதுல நீங்க கவனமா இருக்கணும். பொதுவா மிதுன ராசி அன்பர்களை நம்புறது கஷ்டம்தான். எவ்வளவுதான் வந்து இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்படி ஒருத்தவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்களோ, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்பொழுது எவ்வளோ நெருக்கமா இருக்காங்களோ அதே மாதிரி வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரேடியா கட் பண்ணிடுவாங்க, தயங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளாதான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஸோ ரொம்ப வருஷமா இவங்க கிட்ட தொடர்ந்து நட்பு வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். மற்றவங்களுடைய தவறை வந்து இவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதை சுட்டி காட்டவும் இவங்க தயங்கவே மாட்டாங்க. அதுவே வந்து பொதுவா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை சுத்தி பார்க்கும் பொழுது இவங்களுடைய பேச்சு நம்ம வந்து நம்மளுடைய நம்பிக்கை நம்ம உறுதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ சமூக வாழ்க்கையில இவங்களுடைய ஈடுபாடு நல்லா இருக்கும். பேச்சாளர்கள், அரசியல்வாதிகள் இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கவங்களா இருப்பாங்க. குடும்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு. ஸோ இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இளைய சகோதர ஸ்தானாதிபதி சூரியன், மூத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன். ஸோ உங்களுடைய சகோதர தொடர்புகள், குடும்பங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்காக எது வேணா செய்வாங்க. குடும்பத்துக்காக நீங்க எந்த விஷயத்தையுமே தியாகம் பண்ணுவீங்க. இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உழைக்கிற காசு எல்லாத்தையுமே வந்து குடும்பத்துக்கு கொடுத்தாலுமே கவலைப்பட மாட்டாங்க. குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணம் இருக்கும். இவங்களுக்கு வந்து அப்பாவை காட்டிலும் அம்மா மேல ரொம்பவே பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. இவங்க வந்து இவங்க அம்மா மாதிரியான உடல் அமைப்பு அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்பா கிட்ட வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு. பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய தொழில் அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது கர்மஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி பார்க்கும் பொழுது குரு பகவான் தான். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி பார்ட்னர்ஷிப் தொழில் பண்றதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு தொழில் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப நாளா வந்து மைண்ட்ல நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, அதை நிறைவேறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். மிதுன ராசி அன்பர்கள் கூட வேலை பார்க்குறவங்க இல்லை இவங்களே ஏதாவது ஒர்க் பண்றாங்க அப்படின்னா பணியிடை மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து தாமதமாகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில முயற்சி, ஒரு சில போராட்டத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதை மாதிரிலாம் கிடைக்கும். இவங்க வந்து நல்லா அதிகமா உழைக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. உழைப்புக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு ரெகக்னைஸ் கிடைக்காது. ஏன்னா இவங்க வேலை பார்க்கறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையா வேலை பார்த்தாலுமே அதற்குண்டான பலன் வந்து கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். அதனால அங்கீகாரம் கிடைக்கவும் தாமதமாகும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிச்சாலும் அதை எப்படி கையாளணும் அப்படின்ற தன்மை தெரியாது. ஸோ அதனால இவங்க ரொம்பவே வந்து சிரமப்படுவாங்க. தொழில் பிஸ்னஸ் பண்றது எல்லாமே வந்து நீங்க கவனமா பண்ணணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா பணம் வரும். அதை வந்து பெருசாக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அதுல வந்து நீங்க மாட்டிப்பீங்க. ஸோ அதே சமயத்துல உங்க கூட இருக்கவங்களே உங்களுக்கு எதிரியா போய் சில பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஸோ எதையுமே அவசரப்பட்டு முடிவெடுக்காம நிதானமா முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன். ஸோ முதலீடு பண்ணும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதுக்கப்புறமா முதலீடு பண்றது ரொம்பவே நல்லது.
நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிரான விஷயத்த பண்ணவே கூடாது, கண்டிப்பா மாட்டிப்பீங்க. ஸோ அரசாங்க சட்ட திட்டங்களுக்கு எதிர்ப்பான காரியங்களை செய்யாம அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா உங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குழந்தையை அப்படின்றது தாய் தந்தை ரெண்டு பேர் ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஸோ உங்களுடைய சொந்த ஜாதக கிரகத்தை வச்சுதான் சொல்லலாம். பொதுவா பெண் குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆண் குழந்தைகள் பிறந்தாலுமே சில பேருக்கு பெண் குழந்தைகளும் இருக்கும். இவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் சுத்தமா இருக்கிறது, எதையுமே வந்து திருத்தமா செய்யறது, எதையுமே ஒரு ரசனையோட செய்யறது இவங்களுக்கு இயற்கையான குணமா இருக்கும். இவங்களுடைய தாய் தந்தை பொருளாதார நிலை, இவங்களுக்கு வந்து நல்ல உழைப்பாளி, இவங்களுடைய குடும்பத்துக்காக நிறையவே பண்ணுவாங்க. ஸோ இவங்களுடைய குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொருளாதாரத்திலையுமே சிறந்து விளங்குவாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்து இருக்கு, கண்டிப்பா வந்து இவங்க வீடு கட்டுவாங்க. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்களுமே கட்டின வீடு வாங்காம இடம் வாங்கி வீடு கட்டுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வாகன யோகம் கண்டிப்பா சிறப்பா இருக்கு. 4ஆம் அதிபதி புதன். ஸோ கார் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. பொதுவா மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கை துணை உங்களுக்கு 7ஆம் அதிபதி குரு. ஸோ உங்களை விட உங்களுடைய கணவனோ இல்லை உங்களுடைய மனைவியோ கொஞ்சம் புத்திசாலியா இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டு பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பொதுவா மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது திருமணத்துக்கு உங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது துலாம் கும்ப ராசிகள் உங்களுக்கு பொருந்தக்கூடிய ராசிகள். பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் வந்து மிருகசீரிடத்துக்கு சித்திரை அவிட்டம் பொருந்தாது. திருவாதிரைக்கு ரோகிணி அஸ்தம் உங்களுக்கு பொருந்தாது. திருவோணம், சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருத்தக்கூடாது. புனர்பூசத்துக்கு உத்திரம் பொருந்தாதுங்க. மீன ராசிக்கு பொதுவா பார்க்கும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொதுவாகவே நம்ம சொல்லணும் அப்படின்னா ஆசிரியர், ஜோதிடம் பார்க்கறது, மதம் சார்ந்த விஷயங்கள், கோவில் நிர்வாகி இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு பண்றது நல்லது. கிழக்கு மேற்கு திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 2, 3, 5 உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களா இருக்கும். திங்கள், புதன், வெள்ளி இந்த மாதிரி கிழமைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெள்ளை, சிகப்பு இத மாதிரி நிறங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பார்க்கும்பொழுது நடராஜர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கிழக்கு தெற்கு உங்களுக்கு சிறப்பான திசைகளா இருக்கும். 1, 3, 5 இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஞாயிறு, புதன், வியாழன் இந்த கிழமையில நீங்க எது தொடங்கினாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மஞ்சள், நீலம் இது மாதிரி நிறங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு ராமன் வழிபாடு பண்ணலாம், முருகன் வழிபாடு பண்ணலாம், ரெண்டுமே உங்களுக்கு நல்லதுங்க. கிழக்கு வடக்கு உங்களுக்கு நல்ல திசையா இருக்கு.
1, 3, 5 இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஞாயிறு, புதன், வியாழன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல கிழமைகளா இருக்கும். மஞ்சள் நிறம், பச்சை நிறம்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அதிர்ஷ்டமான நிறமா இருக்கும். பொதுவா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நீங்கள் சிறப்பா இருக்கணும், உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் நிறையவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.